I'm ready, I'm ready, ready.

अहिड़ी <laughs> न வீர வணக்கம் வீர வணக்கம் அர்க்கே வீர வணக்கம் வீர வணக்கம் எழுச்சி தமிழர் தலைமையிலே வீர வணக்கம் வீர வணக்கம்

ஏதோ போடணும் போட்டா அந்த சைடுல நேரா நேரா நல்லா நைட்டே போடு. அண்ணல வா. உனக்கு ஒரு சைடு அம்சைங்க சிட்டிடுவாங்க பா. ஒரு சைடு போடணும் ஒரு சைடு. எல்லாம் வர கடலை எல்லாம் வா. الدوره الدوره எல்லாரும் உணவு தயாரா இருக்குதே. நம்ம எல்லாரும் இவ்வளவு உணவு இருக்குறவங்களுக்கு नंदरे नरेंद्र को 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 सिन न हो र न होले सिन न हो र एउटा एउटा गोल हो र अर्को त्यो गर्नु छैनलाई किन गर्नु छैन वाली उठ्ने छ जना हाल गर्नु हुन्छ हुन्छ はい。<music> <music>

யாருடா சாமி யாரு நான் வந்துட்டேன் நான் வந்துடுறேன் பாரு நீ வந்து ஓடாத பாரு யாரா அய்யா என்னடா என்னடா மாட்டாதே யாரா நீ என்னடா இதடாடி பாரு நான் வந்து நான் வந்துட்டேன் நீ இல்லடா பாரு கொஞ்சம் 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 கொஞ்சம்

அவருக்கே <laughs> கதை اهلا و سهلا